எம்ஜிஆர் அவர்கள் மறைவுக்கு பிறகு ஜானகி அம்மையா எடுத்த அந்த முடிவு மாதிரி தான் sasikala அவர்களும் முடிவெடுக்கணும் இந்த சூழ்நிலையில அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஜா அணி ஜே அணின்னு ரெண்டு அணியாக பிரிஞ்சு அது பயணிக்குது. ரெண்டு அணியாக பிரியும் போது ஜா அணிக்கு ஜானகி அம்மாவும் ஜே அணிக்கு ஜெயலலிதா அம்மையாரும் தலைமையேற்று அதை நடத்துகிறாங்க. 11 தேர்தலிலும் 10 தேர்தல் இது வரைக்கும் அவர் சந்திச்சிருக்கார். 10 தேர்தலிலும் அவர் தோல்வி அடைஞ்சிருக்கார். இதில் எப்படி வந்து அவர் தொண்டர்கள் பக்கம் நின்று இருக்காரு? இந்த 84 லட்சம் ஓட்டு கூட இரட்டை இலை சின்னத்திற்கு விழுந்த ஓட்டை தவிர திரு அண்ணன் எடப்பாடி பழனிசாமிக்கு அவர்களுக்கு விழுந்த வாக்குகளாக அதை நம்ம பார்க்க முடியாது. இரட்டை இலை சின்னங்கள் இல்லாமல் வெவ்வேறு சின்னத்தில் அவர் நின்று அவர் ஜெயிச்சு அவர் தன்னை நிரூபித்து காட்டினார்னா தாராளமாக அவரை வந்து மக்கள் தலைவராக ஏற்றுக்கலாமே.
ஓகே.
புரட்சி தலைவி அம்மா வந்து ஒரு இராணுவ கட்டுப்பாட்டோட இந்த இயக்கத்தை வழிநடத்தும் போது ஒரு தொண்டன் அசால்ட், அதாவது ஒரு அசாதாரணமாக ஒரு மாவட்ட செயலாளர் மேலே கம்ப்ளைண்ட் கொடுப்பான். நைட்டு அதனுடைய உண்மைத்தன்மையை விசாரிப்பாங்க. நைட்டு 11 மணிக்கு விசாரிச்சு நைட்டு 12 மணிக்கு மாவட்ட செயலாளர் எடுப்பாங்க. இந்த கட்டுக்கோப்பு வேற எந்த கட்சியிலையும் கிடையாது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் புரட்சி தலைவி அம்மா காலத்துல தான் இது இருந்துச்சு. நம்பியவர்களுக்கெல்லாம் நம்பிக்கை துரோகம் செய்வதில் அவர் வல்லமை படைத்தவர். யாரு? அண்ணன் எடப்பாடி பழனிசாமி. கூவத்தூர்ல கூட்டிட்டு போய் அவ்வளவு எம்எல்ஏக்களையும் அவ்வளவு மந்திரிமார்களையும் ஒருங்கிணைச்சு அன்னைக்கு முதுகுல தட்டி விட்டு இவர் என் சகோதரர்.
Jambavan நேயர்களுக்கு பிரபாகரனின் அன்பு வணக்கம். இன்றைய அரசியல் அரங்கம் நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் sasikala அவர்களுடைய ஆதரவாளரும் வழக்கறிஞருமான திரு சக்திவேல் அவர்கள். வணக்கம் ப்ரோ.
வணக்கம் வணக்கம்.
சமீப காலமாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசிய பேச்சு தான் வந்து ஒரு பெரிய விஷயமாக அதிமுக தரப்புல இருந்துகிட்டு இருக்கு. அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, எம்ஜிஆர் அவர்கள் மறைவுக்கு பிறகு ஜானகி அம்மையா எடுத்த அந்த முடிவு மாதிரி தான் sasikala அவர்களும் முடிவெடுக்கணும் இந்த சூழ்நிலையில அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க இந்த விஷயத்த?
அதாவதுங்க, இப்போ நம்ம ஜானகி அம்மாவுடைய அந்த முடிவு என்பது நம்ம பார்க்கணுன்னா வரலாற்றை நம்ம அது கொஞ்சம் முன்னாடி போய் பார்க்க வேண்டியது இருக்குது. ஜானகி அம்மா ஏன் அந்த முடிவை எடுத்தாங்க, அந்த சூழ்நிலை எப்படி அவங்களுக்கு அமைஞ்சது, அன்றைக்கு இருந்த காலகட்டங்கள் எப்படியெல்லாம் இருந்ததுன்றதை நம்ம பார்க்கணும். 1987 வந்து புரட்சி தலைவர் வந்து இறந்துடுறாங்க. இறந்துட்ட உடனே ஒரு அசாதாரண சூழல் ஏற்படுது. இடைக்கால முதலமைச்சராக அன்னைக்கு இருந்த நாவலர் நெடுஞ்செழியன் வந்து இடைக்கால முதலமைச்சராக பதவி ஏற்றுக்கிறாங்க. டிசம்பர் 24ஆம் தேதி தலைவர் இறந்துறாங்க. இப்போ இந்த இடைப்பட்ட நேரத்தில் இவர் நாவலர் நெடுஞ்செழியன் வந்து பதவி ஏற்றுக்கிறாங்க. அப்புறம் கட்சியில் எல்லாம் உள்ள அத்தனை மூத்த நிர்வாகிகளும் முன்னாள் அமைச்சர், அதாவது அன்னைக்கு இருந்த அமைச்சர்கள், முன்னாள் அமைச்சர்கள், தொண்டர்கள் எல்லாருமே வந்து ஜானகி அம்மாவை முதலமைச்சர் ஆக்கணும்னு விரும்புகிறாங்க. அப்போ ஜானகி அம்மா என்ன பண்ணுறாங்க, அப்போ வந்து அவங்களுக்கு விருப்பமே இல்லைனாலும் சரி தொண்டர்களுடைய மனநிலைக்கு மரியாதை தரணும் அப்படின்றதுக்காக அவங்க பதவி ஏற்றுக்கிறாங்க. பதவி ஏற்று அது 89ல் அவங்க 88ல் பதவி ஏற்றுக்கணுன்னே நம்ம நம்பிக்கையில்லா தீர்மானத்தை வந்து சட்டசபையில் கொண்டு வந்து சட்டசபையில் வந்து அந்த நம்பிக்கையில்லா தீர்மானம் தோல்வி அடையுது. தோல்வி அடைஞ்ச உடனே என்ன பண்ணுறாங்க, இது 88ல் நடக்குது. 88ல் தோல்வி அடைஞ்ச பிறகு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இரு பிரிவுகளாக, அதாவது இரு அணிகளாக பிளவுபட்டு பயணிக்க ஆரம்பிக்குது. அதில் வந்து ஜா அணி ஜே அணின்னு ரெண்டு அணியாக பிரிஞ்சு அது பயணிக்குது. ரெண்டு அணியாக பிரியும் போது ஜா அணிக்கு ஜானகி அம்மாவும் ஜே அணிக்கு ஜெயலலிதா அம்மையாரும் தலைமையேற்று அதை நடத்துகிறாங்க. ஜா அணிக்கு வந்து அதாவது அமைச்சர்கள் செல்வாக்கு, அன்னைக்கு இருந்த நிர்வாகிகள் செல்வாக்கு மட்டும் இருக்கு. புரட்சி தலைவி அம்மாவுக்கு பார்த்தீங்கன்னா அன்னைக்கு இருந்த அவ்வளவு தொண்டர்களும் அம்மா பின்னாடி நிற்கிறாங்க. அது வந்து அதை வெளிப்படுத்துகிற விதமாக தான் அவங்க எங்கே சென்ற இந்த ஜானி ஜேணி வந்து ஒரு வருட காலத்திற்கு இது இயங்குது. இந்த ஒரு வருஷத்துக்கு வந்து இந்த இந்த அணிகள் வந்து இயங்குத்தின் பொழுது தேர்தல் முடிவு, அதாவது இந்த 89ல் தேர்தல் ஆணையம் வைக்கும்போது 89ல் வந்து ஜானகி அம்மா வந்து ஜானகி அம்மாவுக்கு சேவல் இரட்டைப்புறா சின்னமும், ஜெயலலிதா அம்மையாருக்கு வந்து அதாவது புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கு சேவல் சின்னமும் தேர்தல் ஆணையம் ஒதுக்குறாங்க. இரட்டைப்புறா வந்து இரண்டே இரண்டு இடங்களில் தான் வந்து வெற்றி பெறுறாங்க தேர்தல் முடிவு பிரகாரம். சேவல் சின்னத்தில் நின்ன அம்மாவுடைய தலைமையில் நின்ன அத்தனை பேரில் 27 பேர் அன்னைக்கு இருந்து இன்னைக்கு இருக்கிற திருநாவுக்கரசர், அன்னைக்கு இருந்த நிறைய முன்னாள் அமைச்சர்களை நம்ம சொல்லலாம். அது மாதிரியான ஆட்கள்லாம் அன்னைக்கு வந்து அம்மா தலைமையில் போடிநாயக்கனூரில் அம்மா ஜெயிக்கிறாங்க. ஆண்டிப்பட்டியில் தொகுதியில் நின்று ஜானகி அம்மா தோற்று போகிறாங்க. இப்படி வரலாறை நம்ம திருப்பி பார்க்க போனோம்னா அப்போ வந்து சூழல் வந்து அல்ல மக்களுடைய மனநிலையும் தொண்டர்களுடைய மனநிலையும் எப்படி இருக்குது அப்படின்னு ஜானகி அம்மா வந்து ஒரு ஒரு அவங்களோட எண்ணோட்டத்துக்கு வராங்க. வந்துட்ட பிறகு அப்புறம் அவங்களோட கணவர் வந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வந்து யூஎஸ் போகிறதுக்கு, அந்த சிகிச்சைக்கு போகிறதுக்கு முன்னாடி வந்து ஒரு உயிரை ரெண்டு உயில் எழுதி வைக்கிறாங்க. இந்த ரெண்டு உயிரில் ஒரு உயிர் அவரே வந்து கேன்சல் பண்ணிடுறார். ஒரு உயிரில் மட்டும் சத்தியபாமா அந்த யூனிவர்சிட்டி விஷயங்கள், மற்ற மற்ற விஷயங்கள், அவ்வளோ விஷயங்களையும் வந்து ஒரு உயிலாக அவர் எழுதி வைக்கிறார். உயிலாக எழுதி வச்சு அந்த உயிலில் வந்து பல்வேறு சிறப்பு அம்சங்களை அவர் சொல்கிறார். கட்சியை பற்றி சொல்லணும்னா அவர் கட்சியை பற்றி நிறைய ஒரு விளக்க உரைகள்லாம் அதில் கொடுத்துருப்பார். அந்த விளக்க உரையில் என்ன சொல்கிறாருன்னா, 100% தொண்டர்கள் யாரை விரும்புகிறாங்களோ அவங்க தான் தலைவராகணும். இது தொண்டர்களுக்கான இயக்கம். இந்த தொண்டர்களுக்கான இயக்கம் வந்து தலைவர்களை நம்ம, அதாவது தலைவர்களை நம்பி தொண்டர்கள் இருக்கக்கூடாது, தொண்டர்களை நம்பி தான் தலைவர் இருக்கணும் அப்படின்றது நிலையில இருக்கணும். அதனால வந்து இது தொண்டர்களுக்கான இயக்கம், தொண்டர்கள் மட்டும்தான் இங்கே எஜமானர்கள்னு அந்த விஷயத்த சொல்றார். அந்த உயிரில் எழுதியிருக்கு. அதனால வந்து 100% தொண்டர்கள் வந்து அன்னைக்கு இருந்த 100ல் 100 அன்னைக்கு இருந்த சூழல் அத்தனை பேருமே ஒரு சிலரை தவிர jayalalitha பக்கம்தான், அதாவது புரட்சி தலைவி அம்மா அவர்கள் பின்னாடி தான் நின்னாங்க.
jayalalitha அவர்கள் பக்கம் நிற்கிறாங்க.
அதனால வந்து அன்னைக்கு ஜானகி அம்மா வந்து இந்த நம்மளுடைய கணவருடைய, அதாவது தன் கணவருடைய கட்சி நம்மளால பாதிக்கப்பட்டுறக்கூடாது, ரெண்டாவது தொண்டர்கள் எந்த காரணத்தை கொண்டு பிளவுபட்டு இதை பிளவு காரணமாக பல்வேறு கட்டங்களாக பிரிஞ்சு இதை இயங்கக்கூடாது, ஒன்றுபட்ட அதிமுகவா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பயணிக்கணும்னு விரும்புனதுனால அவங்க இப்போ புரட்சி தலைவி அம்மா அவர்களிடம் இந்த கட்சியை வந்து நான் கொடுத்துட்றேன். அன்னைக்கு இருந்த நிர்வாகி அவங்க கூட RM Veerappan கூப்பிட்டு சொல்கிறாங்க, நான் இந்த கட்சியை அவங்கக்கிட்ட கொடுத்துட்றேன், கொடுத்து இது வந்து நம்ம எல்லாருமே அவங்களுக்கு ஒருங்கிணைந்து அவங்களுடைய ஒன்றிணைந்து நம்ம அவங்களோட பயணிக்கணும், பலமாக செயல்படணும், ஒன்றிணைந்து நம்ம செயல்படணும்னு ஜானகி அம்மா அன்னைக்கு அந்த முடிவு எடுத்து புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கு அந்த கட்சியை கொடுத்தாங்க.
அதிமுக பலமாக செயல்படும்னா ஒன்றிணையணுங்கிற நிலைப்பாட்டுக்கு வந்துட்டாங்க. ஓகே.
அன்னையிலிருந்து அவங்க இறக்கும் தருவாயில வரும் புரட்சி தலைவி அம்மா வந்து அந்த கட்சியை கட்டுக்கோப்பா இராணுவ கட்டுப்பாட்டோட ஒரு ஒரு எப்படி வந்து ஒரு கட்சி செயல்படணுன்றதுக்கு எடுத்துக்காட்டா விளங்கி அந்த கட்சியை வழிநடத்தி சென்றாங்க.
இல்ல, அதே தான் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் சொல்றாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, அன்னைக்கு இருந்த சூழ்நிலை மாதிரி தான் இன்னைக்கு தொண்டர்கள்லாம் என் பக்கம் தான் இருக்காங்க, நீங்க வந்து ஜானகி அம்மா எடுத்த முடிவு எடுங்க, 100% தொண்டர்கள், 1.5 கோடி தொண்டர்கள் அவர் பக்கம் தான் இருக்காங்கன்னு அவர் சொல்றாரு.
அதாவது நம்ம இது நகைப்பா இருக்கு எனக்கு. அதாவது தொண்டர்கள் அவர் பின்னாடி நிற்கிறாங்கன்னா கிட்டத்தட்ட அவர் தலைமையேற்றதுல இருந்து அவர் 2016 அந்த காலகட்டத்திலே பதவிக்கு வந்துடுறார். வந்துட்டதுலேருந்து இன்னைக்கு வரைக்கும், இன்னைக்கு சூழல் வரைக்கும் 10 தேர்தலுக்கு 11 தேர்தல், விக்கிரவாண்டி இடைத்தேர்தலோட நாளைக்கு நடக்க போகிற விக்கிரவாண்டி இடைத்தேர்தலோட 11 தேர்தலிலும் 10 தேர்தல் இது வரைக்கும் அவர் சந்திச்சிருக்கார். 10 தேர்தலிலும் அவர் தோல்வி அடைஞ்சிருக்கார். இதில் எப்படி வந்து அவர் தொண்டர்கள் பக்கம் நின்று இருக்காரு? இன்னொரு எடுத்துக்காட்டு சொல்கிறேன். சமீப காலத்தில் நடந்து முடிஞ்ச பாராளுமன்ற தேர்தலில் 1.5 கோடி தொண்டர்கள் 2 கோடி தொண்டர்கள் நான் ஆக்கிட்டேன் அப்படின்னு சொல்றாரு இல்லையா? 1.5 கோடி தொண்டர்கள் 2 கோடி தொண்டர்கள் ஆக்கினவர் வெறும் 84 லட்சத்தும் சொச்சம் ஓட்டு தான் வந்து அவருக்கு விழுந்திருக்கு. மீதி தொண்டர்கள் எங்கே போனாங்க? அவர் கணக்கு பிரகாரமே நம்ம வருவோமே, மீதி தொண்டர்கள் எங்கே போனாங்க? அது வந்து அதாவது இந்த 84 லட்சம் ஓட்டு கூட இரட்டை இலை சின்னத்திற்கு விழுந்த ஓட்டை தவிர திரு அண்ணன் எடப்பாடி பழனிசாமிக்கு அவர்களுக்கு விழுந்த வாக்குகளாக அதை நம்ம பார்க்க முடியாது. இதை நம்ம வந்து அவருக்கு தனித்துவமாக அவர் நின்று அவர் தனித்துவமாக, அதாவது இன்னைக்கு இருக்கிற சூழலில் எப்படி ஜானகி அம்மாவும் புரட்சி தலைவி அம்மா அவர்களும் தனித்தனியாக பிரிஞ்சு நின்று தன்னை நிரூபிச்சாங்களோ அது மாதிரி நிரூபித்து வேணும்னா அவர் அப்படி நிரூபித்து காட்டினா வேணா நம்ம அவரை வந்து ஆமாம் வெவ்வேறு சின்னங்கள், இரட்டை இலை சின்னங்கள் இல்லாமல் வெவ்வேறு சின்னத்தில் அவர் நின்று அவர் ஜெயிச்சு அவர் தன்னை நிரூபித்து காட்டினார்னா தாராளமாக அவரை வந்து மக்கள் தலைவராக ஏற்றுக்கலாமே.
வெவ்வேறு சின்னங்கள்ல நின்று நிரூபிச்சு காமிக்கணும். ஓகே.
யார் ஏற்றுக்கிட்டது? இன்னைக்கு வந்து இன்னைக்கு எடப்பாடின்ற ஒரு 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 தனிநபரை இன்னைக்கு இந்த உலகத்துக்கு காட்டினது யாரு? புரட்சி தாய் சின்னமா இல்லையா? அவரே இன்னைக்கு யாரு, நீ இந்த கட்சியில அவங்களுக்கு என்ன சம்பந்தம்? இதெல்லாம் வந்து ஒரு தலைவருக்கு அழகா? தலைவராக நாங்கள் அவரை பார்க்கல, அது வேற விஷயம். இருந்தாலும் வந்து ஒரு தலைமை இடத்துல இருக்கும்போது அனைவரையும் ஒன்றிணைந்து ஒருங்கிணைந்த ஒரு ஒரு தலைமையாக போனாதானே அது வந்து சிறப்பாக இருக்கும். அது எப்படி எடப்பாடி பழனிசாமி வந்து மக்கள் தலைவராக நம்ம தொண்டர்களை வந்து வழி நடத்துறாருன்னு நம்ம சொல்ல முடியும்? ஒன்றும் கிடையாது. அதாவது அவர் மாவட்ட செயலாளர்களை விலை கொடுத்து வாங்கி வச்சிருக்காரு. மாவட்ட செயலாளர் என்ன சொல்றாரோ அதுதான் செயல்படுறாரு. மற்றபடி தொண்டர்களுக்காகவோ தொண்டர்களின் நலனுக்காகவோ அவர் செயல்படுறதே இல்லை. ஒரே ஒரு சின்ன எடுத்துக்காட்டுங்க. அம்மா காலத்துல பார்த்தீங்கன்னா புரட்சி தலைவி அம்மா வந்து ஒரு இராணுவ கட்டுப்பாட்டோட இந்த இயக்கத்தை வழி நடத்தும் போது ஒரு தொண்டன் அசால்ட், அதாவது ஒரு அசாதாரணமாக ஒரு மாவட்ட செயலாளர் மேலே கம்ப்ளைண்ட் கொடுப்பான். நைட்டு அதனுடைய உண்மைத்தன்மையை விசாரிப்பாங்க. நைட்டு 11 மணிக்கு விசாரிச்சு நைட்டு 12 மணிக்கு மாவட்ட செயலாளர் எடுப்பாங்க. இந்த கட்டுக்கோப்பு வேற எந்த கட்சியிலையும் கிடையாது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் புரட்சி தலைவி அம்மா காலத்துல தான் இது இருந்துச்சு. அந்த அந்த இராணுவ கட்டுப்பாடு எங்க போச்சு? அப்படி இருந்த ஒரு ஒரு இயக்கத்தை இன்னைக்கு வந்து சிதறு கோலமா இன்னைக்கு பல்வேறு கட்டங்களா பிரிவு விட்டது யாரு?
இல்ல, அந்த மாதிரி ராணுவ கட்டுப்பாடோட ஆக்ஷன் எடுத்திருக்காரு. ஓபிஎஸ் வந்து வெளியே அனுப்பிச்சிட்டேன் அப்படிங்கிறாரு. ஓபிஎஸ்னுடைய அரசியல் வாழ்க்கை அதிமுகவிலிருந்து வெளியேற்றப்பட்ட பிறகு வீழ்ச்சியை நோக்கி தான் போய்கிட்டு இருக்கு இல்லையா? அதுவும் அவரோட நடவடிக்கை தானோ?
அதாவது அண்ணன் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் மூன்று அம்மாவால் 2 முறை தேர்ந்தெடுக்கப்பட்டவர் முதலமைச்சராக. 3 முறை, அதாவது 3 முறை முதலமைச்சராக இருந்தார். 2 முறை அம்மாவால் தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஒரு முறை புரட்சி தாய் சின்னம்மா அவர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டார். அதாவது 10 ஆண்டு காலம் நிதியமைச்சராகவும் இருந்தார். 12 ஆண்டு காலம் வந்து கழகத்தினுடைய பொருளாளர். இவர் வந்து நம்ம எந்த இடத்துலையும் அவரை நம்ம வந்து தவிர்த்துட்டு அப்படி போயிட முடியாது இல்லை. அவர் எங்கே இராணுவ கட்டுப்பாடு, அதாவது தனக்கு எதிரி யாராவது ஒருத்தர் இருப்பாங்கன்னா முதுகுல குத்தி அவங்கள வந்து அவங்கள தோக்கடிக்கிறதுல முதுகுல தான் குத்துவார். அதாவது நேருக்கு நேராக நின்று ஜெயிக்கிறதுலையோ நேருக்கு நேராக நின்று போட்டிடுறதுலையோ எடப்பாடி பழனிசாமிக்கு அது பழக்கம் கிடையாது. முதுகுல குத்தி அவங்கள துரோகம் பண்ணுறதுல வல்லமை உடையவர் அண்ணன் எடப்பாடி பழனிசாமி. அதில் வந்து இன்னைக்கு தெள்ள தெளிவாக இன்னைக்கு நம்ம உலகமே பார்த்துக்கிட்டு இருக்கு ஒரு ஒரு விஷயங்களா. அதாவது இந்த சமீப காலமாக இந்த 6-7 ஆண்டு கால வர அரசியலை நம்ம பார்த்தோம்னா அவ்வளோ விஷயங்களையும் வந்து பல்வேறு கட்ட அரசியல் மாற்றங்களை நிகழ்த்துறதுக்கு அண்ணன் எடப்பாடி பழனிசாமியோட அந்த அந்த கேரக்டரை நம்ம புரிஞ்சுக்கலாம். எப்படியெல்லாம் அவர் பயணிச்சு வராரு, எப்படியெல்லாம் ஒவ்வொரு கட்டத்துலையும் அவருடைய நிறங்கள் எப்படி எப்படியெல்லாம் மாறுது, அவருடைய மனம் எப்படி மாறுது அப்படின்றதெல்லாம் நம்ம புரிஞ்சுக்கலாம்.
ஒரு கட்டத்துல இப்போ சமீபத்துல தான் நினைக்கிறேன், விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் பாஜகவினுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் கூட சொல்லியிருந்தாரு, எடப்பாடி பழனிசாமி மாதிரி ஒரு துரோகி கிடையாது அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அவங்களும் பாதிக்கப்பட்டிருக்காங்களா பாஜக தரப்புலையும்?
அதாவது நம்பியவர்களுக்கெல்லாம் நம்பிக்கை துரோகம் செய்வதில் அவர் வல்லமை படைத்தவர் யாரு? அண்ணன் எடப்பாடி பழனிசாமி. அதில் வந்து மாற்று கருத்து யாரும் சொல்ல முடியாது. இன்னைக்கு கூட அன்னைக்கு அவர் கூட இருக்கிற அந்த மாவட்ட செயலாளர்கள் அமைச்சர்கள்லாம் ஏன் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா அவரால் ஏதோ ஒரு பயனடைந்தவர்கள், அதாவது பெரிய பயனெல்லாம் எதுவும் கிடையாது. பண ரீதியாக அவருக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. அதனால வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு எல்லாருமே வந்து உதவிகரமாக அங்கேயே இருக்கணும்னு ஆசைப்படுறாங்க. விலை கொடுத்து தான் இவ்வளவும் நடந்து கொண்டிருந்ததே தவிர அவர் வந்து மக்கள் வசீகரத்தினால் மக்கள் விரும்புகிற ஒரு விஷயத்தினால் அவர் இல்லை. அது வந்து இன்னைக்கு நீங்கள் கேட்குற மாதிரி பாரதிய ஜனதாவுடைய மாநில தலைவர் அண்ணன் அண்ணாமலை அவர்கள் சமீப காலத்தில் ஒரு பேட்டி கொடுத்திருந்தார். அதில் வந்து எடப்பாடி பழனிசாமி நம்பிக்கை துரோகி என்று சொல்லியிருந்தார். அவர்கள் பாதிக்கப்பட்டதுனால தான் அந்த வார்த்தை சொல்றாங்க. அவங்க பாதிக்கப்படலைன்னா அதை பற்றி பேசவே போறதில்லை இல்லையா? அவங்க பாதிக்கப்பட்டிருக்காங்க. பாதிக்கப்பட்டதை தாண்டி அவங்களால தானே இந்த ஆட்சி 4 வருஷம் நடந்தது. அதால எடப்பாடி பழனிசாமி அதை மறுக்க முடியுமா? நான்கரை ஆண்டுகள அந்த ஆட்சி யாரால் நடத்தப்பட்டது?
பாஜகவோட ஆதரவானதாக இருந்தது.
பாஜகவுடைய அவர் அடிமைத்தனத்துல தானே இருந்தாங்க அவங்க. இன்னைக்கு வந்து நான் எது வேணாலும் நான் தான் தலைவர் அப்படின்னு தனக்கு தானே முடி சூட்டிக்கலாம். ஆனா அன்னைக்கு இருந்த சூழல் எப்படி இருந்துச்சு? அன்னைக்கு வந்து பாரதிய ஜனதாவோட தயவு இல்லைன்னா நீங்க ஆட்சி நடத்தியிருக்க முடியுமா? இன்னைக்கு வந்து நான் தான் தலைவர், எங்களுக்கு வந்து அரசியல் அனுபவம் இருக்கு, எல்லாமே இருக்கு அப்படின்னு சொல்ற ஆளு அன்னைக்கு எங்க போச்சு அதெல்லாம்?
நாடாளுமன்ற தேர்தல் இல்லையா, அப்போ இந்த தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு பெரிய விமர்சனங்கள்லாம் வந்தது. பாஜகவோடு கூட்டணி அமைத்து தான் அதிமுக தேர்தலை சந்தித்திருக்க வேண்டும், அப்படி வந்திருந்தா அது ஒரு பெரிய வெற்றியாக மாறி இருக்கும் அப்படின்னு சொல்லி பேசப்பட்டது. அந்த ஒரு முடிவை எடுத்திருப்பார்களா? ஒருவேளை கட்சி sasikala விடம் அவர்களிடம் இருந்தாலோ இல்லை OPS அவர்களிடம் இருந்தாலோ அந்த முடிவை எடுத்திருப்பாங்களா அவங்க?
அதாவது தொண்டர்கள் மனநிலை என்ன? அதாவது இன்னைக்கு நான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து அவர் ஒரு விதமான ஒரு அரசியலை நிகழ்த்தி கொண்டிருக்கிறார். அது வந்து விலை கொடுத்து வாங்கி ஒரு பணத்துக்காக நடக்கிற அரசியலாக அது பார்க்கப்பட்டு கொண்டிருக்கு. ஆனால் சின்னம்மா அவர்களை பொறுத்தவரையில தொண்டர்களுடைய நலன் என்ன, தொண்டர்கள் எதை விரும்புகிறார்களோ, தொண்டர்களுக்கு எந்த கூட்டணி விரும்புகிறார்களோ அந்த கூட்டணி வைப்பதற்கு அவர் தயாராக இருந்திருப்பார். அதை என்ன இது அது என்றுதான் நம்மால் சொல்ல முடியாது. பாரதிய ஜனதாவை வந்திருக்கலாம், காங்கிரஸாலும் வந்திருக்கலாம். ஆனால் அம்மா எடுக்கிற முடிவு தான் அந்த தலைமை எடுக்கிற முடிவுக்கு நாங்களெல்லாம் கட்டுப்பட்டிருப்போம். ஆனால் இன்னைக்கு வந்து சித்திரகோலமாக அவர் எது அதாவது தான் தோணித்தரமாக சில முடிவுகள் எடுப்பதன் காரணத்தினால் இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பலிகடாகி கொண்டிருக்கிறது. அதான் உண்மை.
அதே மாதிரி நீங்க பாத்தீங்கன்னா விக்கிரவாண்டி தேர்தல், இந்த தேர்தல்ல இருந்து ஒரு 1.5 கோடி தொண்டர்கள் இருக்கக்கூடிய ஒரு மாபெரும் இயக்கம் தேர்தலை புறக்கணிப்பது அப்படிங்கிறது ஒரு சரியான விஷயமா?
இது தவறான விஷயம். அதாவது இந்த நம்மளுடைய பொது எதிரி யாரு? திமுக. தீய சக்தி திமுகன்னு நம்ம தலைவர் நம்மளுக்கு அடையாளம் காட்டிட்டு போயிருக்காரு. அதுபடி அம்மா வந்து அந்த இயக்கத்தை வந்து வழிநடத்தும் போது பல்வேறு கட்ட இக்கட்டுக்கான சிக்கல்களை எல்லாம் அன்றிருந்த தலைவர் கருணாநிதி அவர்கள்லாம் செய்து கொண்டிருந்தார்கள். ஆனால் அதெல்லாம் இன்னைக்கு வரைக்கும் திமுக வந்து தான் எங்களுக்கு பொது எதிரி யாரு? திமுக. அந்த திமுக அங்கே நிற்குது. ஒரு எதிர்கட்சி, அதாவது எதிர்கட்சியா நீங்க இன்னைக்கு எதிர்கட்சின்னு சொல்லிக்கிறீங்க இல்லையா, எதிர்கட்சி தலைவர்னு சொல்லிக்கிறீங்கல்ல, ஏன் எதிர்கட்சி தலைவராக இருந்து உங்களால் விற்கிற வேண்டியது?
எதிர்கட்சி தலைவராகவும் இருக்கிறார்.
அதாவது நீங்க சட்ட ஒழுங்கு சரியில்லை, வேற வேற காரணத்தெல்லாம் நீங்க சொல்றீங்க. நின்று நம்மளுடைய கெப்பாசிட்டியை காட்டுறேன். அதாவதுங்க அங்க இருக்கிற நம்ம அந்த ரெட்டையில சின்னத்துக்கு ஓட்டு போறவன் எங்க போடுவான்? ரெட்டையில சின்னத்துக்கு அந்த விக்கிரவாண்டி தொகுதியில நம்மளுக்கு தெரியும், அந்த தொகுதியில நான் போயிருக்கேன் வந்திருக்கோம், அதனால அந்த தொகுதியினுடைய மனநிலை நமக்கு தெரியும். அந்த ரெட்டை அங்க இருக்கிற தொண்டை, அதான் மக்கள் வந்து நம்ம அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை ரொம்ப விரும்பக்கூடியவர்கள். அங்க இருக்கிற இன்னைக்கு இருக்கிற அன்னைக்கு பெரிய ஒரு இன்னைக்கு இருக்கிற ஆட்சியினுடைய ஆட்சியாளர் மீது மிகப்பெரிய வருத்தங்கள் வந்து மக்களுக்கு இன்னைக்கு இருக்கு. அந்த வருத்தங்களை அறுவடை செய்யறதுக்காக நீங்க நின்று இருக்கலாம் இல்லையா? நின்று நம்ம தோத்துருந்தா கூட பரவாயில்லையே. இன்னைக்கு வந்து புறமுதுகிட்டு காட்டி நம்ம ஓடுற ஒரு சூழலை வந்து எடப்பாடி பழனிசாமி உருவாக்கிட்டாரு. ரொம்ப வருத்தமா இருக்கு. ஆனால் அது அதாவது ஒரு அதிமுக தொண்டரா எனக்கெல்லாம் மிகப்பெரிய வருத்தம். என்ன மாதிரியான எவ்வளோ பெரிய தொண்டர்களுக்கெல்லாம் எவ்வளோ வருத்தம். இன்னைக்கு நம்ம ஒரு கட்சி வந்து செயல்படாத ஒரு முடங்கி கிடக்கிற ஒரு சூழல்ல இருக்கே. இப்படி வந்து இப்போ எல்லா தேர்தலையும் துணிச்சலா நின்று தான் எங்களுக்கு பழக்கம். வெற்றியை தோல்வியை முதல்ல வேட்பாளர் அறிவிப்பாங்க அம்மா. வெற்றியோ தோல்வியோ எல்லாத்துலேயும் நாங்கள் வந்து முதல் கட்ட பிரச்சாரத்தை தொடங்கி நாங்கள் வேலையை செய்ய ஆரம்பிப்போம். இன்னைக்கு அந்த அந்த என்ஜாய்மெண்ட்டை வந்து நாங்கள் எங்கள் ஒரு கடந்த ஒரு 6-7 வருஷமா நாங்கள்
அதிமுக தொண்டர்கள் பார்க்க முடியல.
பார்க்க முடியல. ஏதோ ஒரு சும்மா வந்து மாவட்ட செயலாளர்கள் வந்து அவங்களுக்கு ஆதரவாக இருக்கிற நிர்வாகிகளை வச்சுக்கிட்டு ஏதோ பணம் காசு கொடுத்துட்டு இன்னைக்கு நடத்திட்டு இருக்காங்க. இன்னைக்கு அதிமுக நிலைமை அப்படிதான் இருக்கு.
sasikala அவர்கள் வெளியேற்றத்திற்கு பிறகும் OPS அவர்களுடைய வெளியேற்றத்திற்கு பிறகும் அவர்கள் சார்ந்த சமூக மக்கள்கிட்ட எடப்பாடி பழனிசாமிக்கு பெரிய ஒரு எதிர்ப்பு இருக்கிறது அப்படின்னு சொல்லி தான் நம்ம சொல்லிக்கிட்டு இருந்தோம். ஆனால் அவர் அப்படியெல்லாம் இல்லை, அதே சமூகத்தில் இருந்த அமைச்சர்களும் தங்களோடு இருக்கிறார்கள் அப்படின்னு தைரியமா பயணிச்சுக்கிட்டு இருக்காரு. இன்னமும் இந்த சமூக மக்கள்கிட்ட எதிர்ப்பு அப்படியே தான் இருக்கா அந்த மனநிலை?
அதாவது 10% இதை விட 10.5% வன்னியர் இது கிட்ட கொடுக்குறாரு. அது கொடுத்தது நம்ம யாரும் தப்புன்னுலாம் சொல்லலை. அதாவது வந்து அது கொடுக்கட்டும். ஆனால் அதனால பாதிக்கப்பட்டது வந்து 115 சீர்மரபினருடைய அந்த ஒரு பட்டியல் இருக்கு. அந்த பட்டியலில் இருக்கிற மக்களுடைய நிலைமெல்லாம் என்னன்னே தெரியாத அவர் மான் வந்து ஒரு அதாவது அரசியலுக்காக அது வந்து அவருக்கே தெரியும், அண்ணன் எடப்பாடி பழனிசாமிக்கே தெரியும். அது வந்து நம்ம கோர்ட்டு நீதிமன்றத்திற்கு இது போச்சுன்னா இது நிற்காது என்பது, இந்த இடஒதுக்கீடு நிலை என்பது அவருக்கே தெரியும். ஆனாலும் அரசியலுக்காக தன்னுடைய சுயநலத்திற்காக 10.5% இடஒதுக்கீடை கொடுத்து அந்த மக்களையும் ஏமாற்றி அங்கே இருக்கிற அதாவது நீங்கள் சொல்லுகிற அந்த அதாவது தெற்கு பகுதியில் உள்ள மக்கள் மிக மிக அடர்த்தியாக இந்த அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இன்று வரை உயிர் நாடியாக இன்று வரை உயிர் மூச்சாக செயல்பட்டு கொண்டிருக்கிற அதாவது இந்த தென்பகுதி மக்களை வஞ்சித்திருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. இன்னைக்கு அதனுடைய வெளிப்பாடு இருக்கே, ஏன் தனியாக போயிட்டு வாங்க? முன்னாள் அமைச்சர் RB Udhayakumar, Sellur Raju இவங்களெல்லாம் கூட்டிட்டு தானே உங்களால் போக முடியுது. தன்னந்தனியாக போயிட்டு வாங்களேன், தன்னந்தனியாக அப்படி போயிட்டு வாங்க. அதாவது உங்களை மிரட்டி பார்க்குறதுனோ இல்லை அங்கே இருக்கிற மக்கள் வந்து உங்களை ஏதாவது பண்ணிடுவாங்களான்னு நாங்கள் சொல்ல வரல. அதாவது அந்த மக்கள் வந்து உங்கள் மேலே வந்து மிக கடுமையான ஒரு கோபத்தில் இருக்காங்க. அந்த கோபத்தை நீங்கள் எப்படி தணிக்க போகிறீங்க? எப்படி நீங்கள் அதை வந்து அதிமுகவுக்கு விசுவாசமாக இருந்த மக்கள் அவங்க கோபத்தில் அர்த்தம் இருக்குது. அந்த மக்களை நம்ம வந்து வருத்தப்பட விட்டுட்டோமே.
sasikala அவர்கள் பொறுத்த வரைக்கும் இந்த மனநிலை ஒரு மனநிலையில் எப்படி இருக்கு? கொஞ்ச நாள் கொஞ்சம் அமைதியா இருந்தாங்க. இந்த தோல்விகள்லாம் பார்க்குறப்ப இப்போ கொஞ்சம் வந்து பத்திரிகையாளர்கள்லாம் வெளியே சந்திக்கிறாங்க. மீண்டும் கட்சியை மீட்டெடுத்து விடுவோம் அப்படிங்கிற அதுக்கான ஏதாவது ஒரு முகாந்திரம் அவங்களுக்கு தெரியுதா, தென்படுதா?
நம்ம அதாவது 2016 அன்னைக்கு இருந்து அம்மா இறந்த உடனடியாக, அதாவது டிசம்பர் 5ஆம் தேதி அம்மா காலமாகிறார். காலமான பிறகு உடனடியாக அனைத்து அமைச்சர்களும் அம்மாவை நாடுகிறார். அம்மா வந்து கேட்குறாங்க, அதாவது சின்னம்மா வந்து, அம்மா நீங்கள் வந்து அம்மா இறந்துட்டாங்க, அடுத்த தலைமையாக நீங்கள் தான் வரணும், நீங்கள் தான் முதலமைச்சர் ஆயிடணும் அப்படின்னு. அந்த நேரத்தில் நம்மளாக இருந்தால் என்ன செஞ்சுருப்போம்? சரி நான் முதலமைச்சர் பதவி ஏற்றுக்கிறேன்னு சொல்லி யாராக இருந்தாலும் ஏற்றுருப்போம்.
யாரா இருந்தாலும் அப்படிப்பட்ட ஒரு பதவியை விட மாட்டாங்க.
அதாவது 33 ஆண்டு காலம் நான் என் உயிராக நேசித்த என் அக்கா இறந்து மரணப்படுக்கையில் இருக்கிறார். இந்த நேரத்தில் நான் பதவி ஏற்றுக்கிறது அவ்வளோ நல்லதாக இருக்காது. அதாவது நான் வந்து என்னை மக்கள், அதாவது அந்த மக்கள் வந்து மக்களோட மக்களாக நான் இருக்கேன், அந்த மக்களோட மனநிலை என்னன்றது எனக்கு தெரியும். அதனால நான் இந்த நேரத்தில் நான் பதவி ஏற்றுக்கிட்டேன்னா அது வந்து சரியாக இருக்காது. தொண்டர்களுடைய மனநிலை இன்னைக்கு வேற மாதிரி இருக்குது. அதனால வந்து நம்ம பொறுத்திருந்து நம்ம எல்லாத்தையும் செய்வோம். அதனால 2 முறை முதலமைச்சராக அக்காவால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் ஓ பன்னீர்செல்வம். அந்த ஓ பன்னீர்செல்வத்தையே நானும் முன்மொழிகிறேன், அவருக்கு உறுதுணையாக நீங்களாம் இருந்த ஆட்சியை நடத்துங்க அப்படின்னு அவங்க சொல்லிடுறாங்க. சொல்லிட்டு அப்புறம் வந்து அப்புறம் அம்மாவுடைய வீட்டு முறைப்படி, அதாவது அவங்களுடைய ஐதீக முறைப்படி 15-16 நாட்கள் வீட்டிலேயே இருந்து அவங்க வந்து அந்த சடங்கு சம்பிரதாயங்களை செய்ய வேண்டியது. சின்னம்மா வந்து அவங்க சொல்கிறாங்க, நான் தான் அதை செஞ்சாகணும், அந்த இடத்துல நான் தான் இருக்கேன், நான் தான் செய்யணும், அதனால என்னை யாரும் தொந்தரவு பண்ணாதீங்கன்னு சொல்கிறாங்க. அப்பையும் கேட்டாங்களா, இன்னைக்கு இருக்கிற இன்னைக்கெல்லாம் வந்து நீ யாருன்னு கேட்குறாங்க பாருங்க, KP Munusamy, Jayakumar, அவங்கெல்லாம் இருக்காங்க இல்லையா, அந்த முன்னாள் அமைச்சர்கள். அவங்கெல்லாம் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, அம்மா நீங்கள் வந்து சரி இந்த சூழலில் வந்து இந்த ஆட்சியை கூட நம்ம அப்புறமா நம்ம இது பண்ணிக்கலாம், ஓபிஎஸ் நாங்கள் ஏற்றுக்கிறோம் நீங்கள் சொல்கிறதுக்காக, நீங்கள் வந்து கட்சியவாது நீங்கள் பொதுச் செயலாளர் ஆகணும், தற்காலிக பொதுச் செயலாளராக 23 தலைமை கழக நிர்வாகிகள் 3 பக்க அறிக்கையை கொடுக்குறாங்க. நீங்கள் இன்னைக்கு கூட நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த அதிமுகனுடைய அறிக்கையில் 3 பக்க அறிக்கையில் என்ன சொல்கிறாங்கன்னா, திருமதி அதாவது புரட்சி தாய் சின்னம்மா அவர்கள் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை வழிநடத்த எவ்வளவு தகுதியானவர் என்பதை பற்றி அந்த 3 பக்க அறிக்கையில சொல்லியிருக்கிறாங்க. யாருங்க? இன்னைக்கு இருக்கிற அந்த பொண்ணைய, இன்னைக்கு இருக்கிற இன்னைக்கு அம்மாவை ஏற்றுக்க மாட்டேன்னு சொல்ற நிர்வாகிகள்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா, அண்ணன்மார்கள்லாம் அன்னைக்கு வந்து 23 தலைமை கழக நிர்வாகிகள் தேர்ந்தெடுத்து அவங்க சொல்லி பொதுக்குழுவை கூட்டி தற்காலிக பொதுச் செயலாளராக சின்னம்மா அவர்களை கொண்டு வராங்க. அந்த கொண்டு வந்துட்டோம். சரி, அப்புறம் அவங்க வந்து சரி ஆட்சி இருக்குது ஒரு பக்கம் இருக்குது, கட்சி ஒரு பக்கம் இருக்குது, அம்மா வந்து சின்னம்மா அவர்கள் வந்து அம்மாவுடைய அவர் விட்டு சென்ற பணிகள்லாம் அவங்க தொடர்ந்துட்டு இருக்காங்க. அதாவது முதலமைச்சரையா இல்லைனாலும் கூட அவர் விட்டு சென்ற பணிகளை வந்து ஆலோசனைப்படி ஓ பன்னீர்செல்வத்தை தந்து கொண்டிருக்கிறார். அப்புறமா தான் ஒரு சூழல் உருவாகுது. என்ன ஒரு சூழல் உருவாகுதுன்னா, ஓபிஎஸ் வந்து தனித்துவமாக செயல்படுறாரு, அவருடைய செயல்பாடுல எங்களுக்கு பரிபூர்ண இது கிடையாது, நம்பிக்கை கிடையாது. அதனால வந்து ஆட்சியும் கட்சியும் ஒரே இடத்துல இருக்கட்டுமா, அதனால நீங்களே வந்து முதலமைச்சர் ஆயிருங்க.
அதுவும் இவங்களே தான், இதே நிர்வாகிகள் தான்.
ஆமா, இதே நிர்வாகிகள் யாரெல்லாம் வேணான்னாங்களோ அதே நிர்வாகிகள் தான் அன்னைக்கு சொன்னது, ஆட்சியும் கட்சியும் ஒரே இடத்துல இருக்கணும்னு கொளுத்திப்பட்டார் பாருங்க. இன்னைக்கு வந்து நான் தான் அண்ணன் எடப்பாடியார் தான் அப்படின்னு சொல்றாரு பாருங்க ஆர்பி உதயகுமார். அந்த ஆர்பி உதயகுமார் தான் முத முதல்ல இதை கொளுத்தி விட்டது.
சின்னம்மா அவர்கள் கட்சியும் ஆட்சியும் ஒரே இடத்துல இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வங்க கடலோரம் இருக்கிற புரட்சி தலைவி அம்மா அவருடைய நினைவிடத்துல போய் மொட்டை அடிச்சுக்கிட்டு இதை சொன்னார். இதெல்லாம் இன்னைக்கு நினைச்சு பார்க்கும்போது ஒரே நகைப்பாக தான் இருக்கு. அப்படியெல்லாம் வந்து சின்னம்மா அவர்களை வந்து தற்காலிக பொதுச் செயலாளர் கொண்டு அப்புறம் அதுக்கப்புறம் நடந்த அரசியல் சூழ்ச்சிகள்லாம் நமக்கு தெரியும், தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியும். அதுக்கப்புறம் நடந்த சூழ்ச்சிகள் அன்னைக்கு தேர்தலில் வந்து அன்னைக்கு முதலமைச்சராக பதவி ஏற்க முடியாத ஒரு சூழல்ல ஒரு கவர்னர், அதாவது அரசியலமைப்பு சட்டப்படி என்ன, அரசியலமைப்பு சட்டம் என்ன சொல்லுது, ஒரு கட்சி அதாவது பாதிக்கு மேல் வந்த கட்சி, அதாவது அவங்க எம்எல்ஏக்களோட ஆதரவு கடிதம் கொடுத்து அவங்கள அழைப்பு விடணும். அம்மா எல்லாத்தையும் செஞ்சுட்டாங்க, கூவத்தூர்ல கூட்டு போய் எல்லாத்தையும் பண்றாங்க, எல்லாம் செஞ்சு அதாவது தன்னோட முதலமைச்சர் பதவி அழைப்பு வரும் அப்படின்ட்டு காத்துட்டு இருக்காங்க. காத்துட்டு இருக்கிற தருவாயில அவர் அதாவது ஒரு தனிநபர் தாக்குதல் நடக்கிறத நான் சொல்ல வரேன். அன்னைக்கு இருந்த வித்யாசாகர் ராவ் கவர்னர் அவர்கள் அப்போதான் டூர் போறார். அதாவது ஒரு அபிஷியல் பதவியில் இருக்காரு, அரசியலமைப்பு சட்ட பதவியில் இருக்கிறவர் ஒருத்தர் ஒரு அரசியலமைப்பு ரீதியாக ஒரு கட்சி வந்து ஆட்சி அமைக்கிறதுக்கு காத்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க வந்து புறக்கணிச்சுட்டு ஒரு வாரமாக டூர் வர்றார். டூர் வந்துட்டு அதுக்குள்ள தூசி, அந்த வழக்கு வந்து தூசி தட்டப்படுகிறது. அம்மா வந்து புரட்சி தாய் சின்னம்மா அவர்கள் வந்து குற்றவாளின்னு நீதிமன்றத்தில் வந்து தீர்ப்பு வருகிறது.
தீர்ப்பு வருகிறது. இந்த விஷயங்கள்லாம் நம்ம பார்க்கிறோம்.
அந்த நேரத்தில் இருந்தால் நம்மளா இருந்தால் என்ன செய்வோம், நீங்கள் கட்சியை நடத்துங்க ஆட்சியை நடத்துங்க எப்படின்னா போயிட்டு போடாங்கன்னா நம்ம போயிருக்கலாம். ஆனால் அந்த நேரத்தை கூட ஒரு சென்சிட்டிவாக, அதாவது தொண்டர்களுடைய மனநிலையை கருத்தில் வச்சு, தொண்டர்களுடைய நலனை வந்து மனசுல வச்சு, அன்னைக்கும் கூட நம்ம இன்னும் ஒரு அதாவது நாளைக்கு நம்ம போய் சரணடையணும். இன்னைக்கு சூழலில் கூவத்தூரில் கூட்டிட்டு போய் அவ்வளவு எம்எல்ஏக்களையும் அவ்வளவு மந்திரிமார்களையும் ஒருங்கிணைச்சு அன்னைக்கு முதுகுல தட்டி விட்டு, இவர் என் சகோதரர், இந்த சகோதரருக்கு காலில் விழுந்தாரே, அதாவது டேபிளுக்கு கீழே விழுந்து அம்மா காலில் விழுந்து வந்து அம்மா என்ன நீங்கள் பெரிய இது பண்ணிட்டீங்கம்மான்னு நாடகம் போட்டாரே, அந்த எடப்பாடி பழனிசாமி எங்கே போனார்?
காலில் விழுந்தது இந்த மாதிரி டேபிள் கீழே.
அவர் எங்கே போனார்?
இல்லை, நீங்க சொல்ற காட்சிகள்லாம் ஒரு பக்கம் பாக்குறப்ப நீங்க முதுகுல குத்திட்டாரு, துரோகம் அப்படின்னு எல்லாரும் பொதுத்தளவத்துல சொன்னாலும் அரசியல்ல அவரு தன்னை ஒரு சாதுரியவாதியாக காட்டுகிறாரோ?
ம் ம் அதாவது சாதுரியவாதின்னு நம்ம எதை சொல்ல வரோம், நீங்களே சொல்லுங்க.
இல்ல, நீங்க பல விஷயங்கள் செஞ்சு அரசியல் இதெல்லாம் பண்ணாதானே அந்த பதவியை தக்க வைத்துக் கொள்ள முடியும்.
அதாவது
அதை செய்ய சின்னம்மா அவங்க தவறிட்டாங்களோ sasikala அவர்கள்?
சின்னம்மா அவர்கள் வந்து இன்னைக்கு வரைக்கும் இந்த அதிமுகவுக்கு எதிரான நிலைப்பாட்டில் இன்னைக்கு வரைக்கும் போனதில்லை. அதாவது முன்னாள் அமைச்சர்கள் பேசுறாங்க, ஏன் எடப்பாடி பழனிசாமி அண்ணனே அவர் பேசுறாரே, அதாவது நீங்க யாரு சம்பந்தம், வேற வேற வார்த்தையெல்லாம் சொன்னார், நான் அதை சொல்ல விரும்பல. ஆனா அதெல்லாம் சொன்னார். அன்னைக்கு கூட வெளியில வந்து இன்னைக்கு இத்தனை 2021 அம்மா வந்தாங்க. இன்னைக்கு வரைக்கும், இன்னைக்கு 2024 ஆகுது, இன்னைக்கு வரைக்கும் அதிமுகவினுடைய நலனுக்கு எதிராக இல்லை முன்னாள் அமைச்சருக்கு எதிராக எங்கேயாவது எதிர்வினையாற்றிருக்காங்களா? நம்ம சொல்லுவோம் முடியுமா? எங்கேயுமே பண்ணலையே. ஆனால் அவர் வந்து செய்ய வேண்டிய விஷயங்கள்லாம் அந்த சாதுரியவாதின்னு சொல்றாங்க பார்த்தீங்களா, அந்த சாதுரியவாதி சாதுரியவாதி கிடையாது. அது பணத்தால் விலை கொடுத்து வாங்கி தன்னை அதாவது தனக்குத்தானே பட்டம் சூட்டி கொண்டு தன்னை சாதுரியவாதிகள் என்று பொதுமக்கள் மத்தியிலே மக்கள் மத்தியிலே அது காட்டிக் கொள்கிறார், அவ்வளவுதானே தவிர மற்றபடி அவர் சாதுர்வாதி எல்லாம் கிடையாது. அவர் ஒரு துரோகி அப்படிதான் சொல்ல முடியும்.
2026 வரக்கூடிய தேர்தல், அதுக்குள்ள ஒரு விடிவு காலம் sasikala அவர்களுக்கு வரக்கூடிய வாய்ப்பு இருக்கா? ஏதாவது ஒரு ஐடியா வச்சிருக்கீங்களா?
அம்மா புரட்சி தாய் சின்னம்மா அவர்கள் இந்த கட்சியினுடைய நலனுக்காக பல்வேறு தியாகங்களை செய்தவர், அதை நம்மளால் மறுக்க முடியாது. அதன் அடிப்படையில் பார்த்தோம்னா இன்னைக்கு தொண்டர்கள் பட்டிருக்கிற மனக்குமுறல், இன்னைக்கு அம்மாவோட வீட்டுக்கு நீங்கள் போய் பாருங்க, எவ்வளவு தொண்டர்கள் அம்மாவை சந்திச்சுட்டு இருக்காங்க. அம்மா நீங்கள் தான்மா பதவி ஏற்றுக்கணும், நீங்கள் இல்லைன்னா அந்த கட்சி காணாமல் போயிருமா. இந்த அதாவதுங்க நம்ம தலைவராக யாரை வேணாலும் நம்ம ஏற்றுக்கலாம், மக்கள் வசீகரிக்கிற, மக்கள் ஏற்றுக்கொள்கிற, தொண்டர்கள் ஏற்றுக்கொள்கிற தலைமை யாரால இருக்க முடியும்னா அது சின்னம்மாவால் மட்டும்தான் இருக்க முடியும். அதாவது ஒரு தப்பு நடந்தால் அந்த தப்பை தட்டி கேட்குற இடத்துல யார் இருப்பாங்கன்னா சின்னம்மா தான் இருப்பாங்க. இன்னைக்கு எதிர்கட்சின்னு ஒன்று இருக்குது, ஒரு எதிர்கட்சி இருக்கிற மாதிரி நம்ம எங்கேயுமே நம்ம பார்க்க முடியல. ஆனால் எதிர்கட்சி நான் இருக்கேன், நான் கேட்பேன் அப்படின்னு ஒரு தன்னுடைய செய்தியாளர் சந்திப்பில் கூட சின்னம்மா சொன்னாங்க. அந்த அளவுக்கு வந்து இன்னைக்கு ஒரு எதிர்கட்சியாகவும் இன்னைக்கு மக்கள் மீது ரொம்ப அக்கறையாகவும் செயல்பட்டுக்கிட்டு இன்னைக்கு தொண்டர்கள், அதாவது இன்னைக்கு 26 தேர்தலை பற்றி நீங்கள் கேட்குறீங்க, 26 தேர்தலுக்காக அதுக்குள்ளே நம்ம அந்த கட்சியை ஒருங்கிணைச்சிடணும். ஒருங்கிணைச்சு இந்த கட்சியை வந்து நம்ம வந்து அதாவது இன்னைக்கு இதில் நம்ம யார் தலைமை ஏற்றுக்கிறோம், யார் ஒன்று அதாவது பண்ண போகிறோம், அதாவது இன்னைக்கு ஏற்றுக்கிறோம், நம்ம தலைமைக்கு யார் வரப்போகிறோன்றதெல்லாம் தாண்டி இந்த கட்சி காப்பாற்றப்பட வேண்டும் அப்படின்றது, பதவிகளை தாண்டி கட்சி காப்பாற்றப்பட வேண்டும் என்று ஒரு நல்ல எண்ணத்தின் அடிப்படையில் மட்டும்தான் அம்மா செயல்பட்டு இருக்காங்க.
பதவிகளை தாண்டி கட்சி காப்பாற்றப்பட வேண்டும் அதிமுக.
அதுக்காக தான் இன்னைக்கு வரைக்கும் யாரையும் எந்த மனசு நோகிறபடியோ, யாரையும் ஒரு இன்னைக்கு இருக்கிற நிர்வாகிகளை பற்றி எந்த இடத்துலையுமே அவங்க குறை சொல்லலை. ஒரு தாய்மை உணர்வோட, அதாவது அதுதான் அந்த தாய்மை உணர்வு தான் நாங்கள் எதிர்பார்க்குறோம். அம்மா கிட்ட பார்த்த அந்த தாய்மை உணர்வு, அம்மா கிட்ட பார்த்த அந்த இராணுவ கட்டுப்பாடு, அம்மா கிட்ட பார்த்த அந்த வசீகரம் அவ்வளவையும் ஒரு சேர பெற்றவர் தான் சின்னம்மா. அதனால தான் இன்னைக்கு இந்த 2026 தேர்தலில் இப்போ அம்மா சுற்றுப்பயணம் கிளம்புறதா சொல்லியிருக்காங்க. சுற்றுப்பயணம் பற்றி தென்காசி மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டம், தென் மாவட்டங்களில் இன்னைக்கு இன்னும் ஒரு அடுத்த வாரங்களில் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள இருக்கிறார். அந்த சுற்றுப்பயணத்தின் மூலமாக கிராமம் கிராமமாக சென்று மக்களுடைய குறைகள் என்ன, அவங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகள் என்ன, அப்படி அவங்களுக்கு அதை எதாலும் நம்ம சரி பண்ண முடியும், நம்ம ஆட்சி வந்தால் அதை எதை எப்படி நம்ம கொண்டு போக முடியுன்றதுக்காக ஒரு ஒரு மக்களையும் சந்தித்து ஒரு ஒரு வீடு வீடாக நம்ம போய் பார்க்கணுன்றதுக்காக அடுத்த வாரங்கள்ல இருந்து சுற்றுப்பயணம் மேற்கொள்ள இருக்கிறாங்க. அதனால எங்களுக்கெல்லாம் பரிபூர்ண நம்பிக்கை இருக்குது. 2026 அம்மா எப்படி 2026 அது 2016 சட்டசபையில் சொல்லிட்டு போனாங்களோ, அதாவது எனக்கு பின்னாலும் இந்த இயக்கம் மக்களுக்காக இயங்கும், நூற்றாண்டு காலம் இயங்குன்னு சொல்லிட்டு போனாங்களோ, அதை வந்து சின்னம்மா மட்டும்தான் செய்வாங்க. அதாவது நீங்கள் சின்னம்மா வந்து இன்னைக்கு இல்லாதனால தான் நம்ம ஆட்சி இழந்துட்டு நிற்கிறோம். 2021 நம்ம ஆட்சியை பிடிக்க வேண்டியது. அன்னைக்கு ஏன் நம்ம அதாவது ஒரு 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 சின்ன சின்ன விஷயங்களை விட்டு கொடுத்துருந்தாலே நம்ம அன்னைக்கு அம்மா வந்து ஒதுங்கி நின்னாங்க. நான் என்னால் எந்த ஒரு தடையும் ஆயிடக்கூடாது, என்னால் எந்த பிரச்சனையும் ஆயிடக்கூடாது. மார்ச் 3ஆம் தேதி அவங்க ஒரு அறிக்கை விடுறாங்க. இந்த அக்கா கண்ட அந்த ஆட்சி அமையறதுக்கு நான் வந்து ஒதுங்கி இருக்கிறேன், அரசியலிருந்து நான் விலகி கொள்கிறேன், கட்சியும் ஆட்சியும் வந்து வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை ஏன் ஒதுங்கி நின்னாங்களே, அந்த வாய்ப்பு உங்களுக்கு கொடுத்தாங்களே, ஏன் அந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்தலை? நீங்கள் முதலமைச்சராக வந்து மறுபடியும் ஜெயிச்சு நீங்கள் முதலமைச்சராக இருந்தீங்கன்னா நாங்கள் கேட்டிருக்கவே மாட்டோமே. அதனால தானே இன்னைக்கு தொண்டர்கள் வந்து கொதிச்சு போயிருக்காங்க. ஒரு ஆக்ரோஷமான நிலையில இருக்கான், இன்னைக்கு அதை வெளிப்படுத்த முடியாத நிலைமையில இருக்கான். அதாவது இன்னைக்கு ரெட்டை இலை சின்னம், இந்த சின்னமும் அந்த கட்சி மட்டும்தான் அவர்கிட்ட இருக்கு. மீதி தொண்டர்கள் முழுக்க சின்னமாவை நாடி தான் வந்திருக்காங்க. அதனால 26 வருகிற 2026 சட்டமன்ற தேர்தலுக்குள்ளாக அண்ணா சின்னம்மா அவர்கள் இந்த இயக்கத்தை கட்டுக்கோப்பாக ஒருங்கிணைத்து இந்த இயக்கத்தை வெற்றி இயக்கமாக மாற்றுவார். அது சின்னம்மா தலைமையில தான் நடக்கும், வேறு யாராலையும் நடக்காது.
நிறைய விஷயங்கள் எங்களுக்கு sasikala அவர்களினுடைய பயணம் தொடங்கி அதிமுகவில் இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமியிடம் எப்படி இருக்கிறது அதிமுக அப்படின்னு நிறைய விஷயங்கள் எங்களோடு பகிர்ந்து கொண்டீர்கள். உங்களுக்கு jambavan நேயர்கள் சார்பாகவும் இந்த பிரபாகரன் சார்பாகவும் மனமார்ந்த நன்றிகள்.
நன்றி, ரொம்ப நன்றி, நன்றி.
நன்றி.